நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரத்தோட அரசியல் கள நிலவரம் என்னன்னு நம்ம பார்க்க போறோம். போகலாமா?
போலாம்.
பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர்கள் வந்துட்டு ஒரு லேண்ட் வாங்கியிருந்ததா வந்தது, அதுல முறைகேடு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது குறித்து இப்போ அவர் வந்துட்டு விளக்கம் கொடுத்துருக்காரு, பாத்தீங்களா?
அதான் கடந்த 2 தினங்களாக வந்துட்டு இணையத்தில் ஒரு யூடியூபரும் முன்னாள் பாஜக தலைவர்னே சொல்லலாம், அவங்க எல்லாருமே வந்துட்டு annamalai அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை வச்சுருந்தாங்க. அதாவது என்னன்னா, ஒரு 80 கோடியில் வந்துட்டு கோவை மாவட்டத்தில் ஒரு லேண்டை வாங்கியிருக்காரு, இதை வந்துட்டு முறைகேடாக பயன்படுத்தி தான் வாங்கியிருக்காரு, அவருக்கு ஏது இவ்வளோ பணம் அப்படி இப்படின்லாம் சரமாரியாக கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இது சம்மந்தமாக வீடியோ காட்சிகள்லாம் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா வந்துட்டு ஊழலுக்கு எதிராக தான் அரசியலுக்கு வந்தார் annamalai அவர்கள். annamalai அவர்கள் அரசியலுக்கு வந்தபோது என்ன சொல்லியிருந்தாருன்னா, திமுக குறித்தான ஊழல் தான் டிஎம்கே ஃபைல்ஸ் இந்த போலலாம் விட்டுட்டு இருந்தார். அப்போ ஊழலை முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொன்னவர் ஊழலை இவரே கையில் எடுத்திருக்காரா அப்படின்ற பேச்சுக்கெல்லாம் இங்கே எழுந்துட்டு இருந்துச்சு. இந்த சர்ச்சைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தான் annamalai அவர்கள் இன்றைக்கி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட் என்ன குறிக்குது அப்படின்னா, நானும் எனது மனைவியும் எங்களுடைய கம்பெனி மூலமாக வந்த, அதாவது நாங்கள் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய கம்பெனி மூலமாக வந்த பணத்தை கொண்டு தான் நாங்கள் இந்த இடத்த வாங்கி பதிவு பண்ணியிருக்கோம். இதில் வந்துட்டு கிட்டத்தட்ட 40 லட்சம் வந்துட்டு செலவாயிருக்கு எல்லாவோட கட்டணமும் சேர்த்து அப்படின்னு சொல்லி அதில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பணம் வந்துட்டு நாங்கள் வங்கியில் வந்துட்டு கடனாகவும் வாங்கியிருக்கோம், அதற்கான மாதம் மாதம் இஎம்ஐன்றது போயிட்டு இருக்கு. அடுத்த ஆண்டான டேக்ஸில் வந்துட்டு, அதாவது வருமான வரியில் நாங்கள் இதை கணக்கில் காட்டுவோம், இதெல்லாமே இடம்பெறும். நான் வந்துட்டு ஊழல் பண்ணி வாங்க கிடையாது இது வரைக்கும். அதாவது நான் கட்சியில் வந்து பாஜக மாநில தலைவராக வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் இதுதான் என்னோட முதல் வந்துட்டு சொத்தாக நான் வாங்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு சொத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த ரெஜிஸ்டர் பண்ணதை குறிப்பிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா முன்னாடி இருந்த தகவல் எல்லாமே பொய்யா இருக்கு. திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் மீது இப்படி annamalai அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வச்ச போது கூட அந்த திமுக நிர்வாகிகள் என்ன பண்ணாங்கன்னா, அமைச்சராக இருந்தாலும் சரி, எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா அதை அப்படியே கடந்து தான் போயிட்டு இருந்தாங்க. அதாவது உங்கள் மீது 10 கோடி ரூபாய் முறைகேடு பண்ணியிருக்கீங்க, மணல் ஊழல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு annamalai ஒவ்வொரு தகவலும் வெளியிட்டு போது கூட அவங்க அமைதி தான் காத்தாங்க. ஆனால் annamalai அவர்கள் தன் மீது ஒரு குற்றம் வந்துவிட்டது அப்படின்னு உடனடியாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து இந்த மாதிரி விளக்கம் கொடுத்துருக்காரு. ஆனால் திமுக இருக்கக்கூடிய யாருமே கொடுத்தது கிடையாது. அவங்க வந்துட்டு ஃபேஸாக வந்துட்டு கிரைம் வந்துட்டு சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வந்துட்டு நேர்மையாக இருக்காரு அப்படின்றதுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு உதாரணம் தான் annamalai அவர்கள் வந்துட்டு இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு.
இப்போ என்னன்னா, முதலமைச்சர் வந்துட்டு தன்னோட பேருக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. என்னன்னா மேன் ஆஃப் ஸ்டீல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப தன்னைத்தானே ஒரு இரும்பு மனிதர்னு அவர் சொல்றாரா?
இல்லை, அதுதான் நம்ம பொருட்படுத்திக்கணும். ஆனால் திமுக தரப்புலேருந்து நேற்றுலாம் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க, பார்க்க முடிஞ்சது. ஸ்டாலின்ற பெயருக்கு வந்துட்டு முன்னதாக ஒரு பெயர் சொல்லியிருந்தார், அதாவது கம்யூனிஸ்டோட ஒத்து போக வச்சு பேசியிருந்தார். இப்போ வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, மேன் ஆஃப் ஸ்டீல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்கறதுனா, முன்னாடி அப்பான்னு சொல்லிட்டு தன்னை இளைஞர்கள் எல்லாருமே அப்பா அப்பான்னு அழைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரத்தை ஏற்படுத்தியிருந்தார். அது வந்துட்டு விளம்பரம் தான் சொல்லலாம். ஏன்னா இளைஞர்கள் யாரும் அந்த மாதிரி கூப்பிட கிடையாது. திமுகவில் இருக்கக்கூடிய இளைஞர்களை தாண்டி அவங்களே கூப்பிட்டாங்களான்னு தெரியல. இப்போ மேன் ஆஃப் ஸ்டீல், நான் ஒரு இரும்பு மனிதர், என்னை அசைக்க முடியாது அப்படின்றாரு. இப்போ நம்ம இது ரெண்டு விதமாகவும் பார்க்கலாம். திமுக கூட்டணி தான் திரும்ப ஆட்சிக்கு வரப்போகுது, என்னை யாரும் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரா, இல்லை வந்துட்டு நான் வந்துட்டு உடல் ரீதியாக பலமாக இருக்கிறேன் அப்படின்ற வெளிப்படுத்துகிறாரா என்னன்றது தெரியல. ஆனால் இது வந்துட்டு பல விமர்சனங்களையும் பல சர்ச்சைகளை தான் ஏற்படுத்தியிருக்கு இந்த இடத்துல. இணையத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பில்டிங் கட்டுறேன், எனக்கு இரும்பு தேவை அப்படின்னா ஸ்டாலினை கொண்டு போய் கட்டலாமா அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனம்லாம் வந்துட்டு வச்சுட்டு இருக்காங்க.
ட்ரோல் பண்றது.
ட்ரோல் மெட்டீரியலாக மாறிடுச்சு. ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு தான் ஒரு இரும்பு மனிதன் சொன்னது இப்படி மாறிடுச்சு. இரும்பு மனிதர் வந்துட்டு வேகமாக நடப்பாரா? அவர் வந்துட்டு இப்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களே ஒரு கூட்டத்தில் வந்துட்டு பேசும்போது பார்த்தீங்கன்னா, ஐசியூவில் யார் போக போகிறான்னு உதயநிதி ஸ்டாலின் சொன்னதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கும்போது தன்னோட கையெல்லாம் நிமிர்த்தி வச்சு எங்கே ஆடுதா அப்படின்ற மாதிரிலாம் பதில் கொடுத்துருந்தாரு. இதெல்லாம் வந்துட்டு இதை மையப்படுத்தி தான் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு தான் ஒரு இரும்பு மனிதர் அப்படின்னு வந்துட்டு வெளி உலகத்துக்கு சொல்கிறாரா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. இன்னும் பார்க்கலாம் என்ன எந்த மாதிரியான ட்ரோல் மெட்டீரியலாக வந்துட்டு விளம்பரத்தை கொண்டு போய் சேர்க்குறாங்க திமுக மக்களிடத்துல அப்படின்றத. அதாவது முதலீடு ஈர்க்கிறதுக்காக வெளிநாடுலாம் போயிருந்தாரு, முதலீடு ஈர்த்தாரான்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு டேட்டாவும் சொல்லியிருந்தாங்க. அது எல்லாருமே வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய கம்பெனியை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக தான், விரிவாக்கம் செய்வதற்காக மட்டும்தான் இருந்துச்சே தவிர வேற எதுவும் பெருசாக இல்லை. முதலமைச்சர் இந்த மாதிரி ஒரு பக்கம் காமெடி பண்ணிட்டு இருக்காரு. அரசியல் நெருங்கக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய நாட்களை என்ன பார்க்கலாம், அடுத்து என்ன தனக்கான பெயரில் என்ன இருக்குது, தான் கட்சிக்கு என்ன இருக்குது அப்படின்றத சொல்கிறாருன்றத.
தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்துல வந்துட்டு திமுகவும் பிரச்சாரம் தொடங்கியிருக்காங்க. அது குறித்து எந்த தகவலுமே வெளியில வரலையே.
ஆமாம், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்தை ஈடுபட்டிருக்காரு. அதாவது துணை முதல்வர் நாளை வந்துட்டு கட்சியில் முதல்வராக இருக்கிற வாய்ப்பு இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. அவர் வந்துட்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காரு. முன்னதாக அதிமுக தேமுதிகலாம் பிரச்சாரம் ஈடுபட்டிருந்தாங்க. இப்போ திமுக தரப்புலேருந்து உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரத்தில் மேற்கொண்டிருக்காரு. இந்த சுற்றுப்பயணமும் ஒரு பிளான் எந்த மாதிரி பண்ணாங்க, எந்த ஒரு தகவலுமே வெளியில் வரல. திடீர்னு காஞ்சிபுரத்துல இருந்து பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காரு அப்படின்ற செய்தி மட்டும் தான் வந்துச்சு. ஆனால் மக்கள்
ஆனா அவங்க என்னதான் சின்னதா பண்ணா கூட தெரிஞ்சிருமே, எதுவுமே.
பெரிய அளவில் ஒரு பிரம்மாண்டத்தை காட்டுவாங்க, நாங்கள் இந்த விஷயத்த பண்ண போகிறோம் அப்படின்னா.
ஆமா,
ஏன்னா ஒரு உங்களுடன் ஸ்டாலின் இதுக்கெல்லாம் விளம்பரம்லாம் பார்க்க முடிஞ்சது. என்ன அங்கே நடக்குதோ இல்லையோ அதுக்கான விளம்பரம்லாம் நடந்துச்சு பார்த்தோம். ஆனால் இங்கே உதயநிதி ஸ்டாலின் ஒரு பிரச்சாரத்துக்கு ஈடுபட்டிருக்காரு. பெரிய அளவில் ஊடகமே வந்துட்டு அதில் கவனம் செலுத்தலை. இப்போ பிரச்சாரம்னா மக்களை சந்திக்கிறதா தான் இருக்கும், இல்லை மாவட்ட செயலாளர் சந்திக்கிறதா இருக்கும். ஏதோ ஒன்று ஆக மொத்தம் திமுக நிர்வாகிகள் பொதுமக்களை சந்தித்து பேசுகிறதா இருக்கும். ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு திட்டமே வந்துட்டு வெளியில் வரல, ஊடகத்தில் பெருசாக ஒரு கவனமும் பெறல.
அவங்க கவனம் செலுத்தலையா இல்ல இவங்க அப்படி காமிச்சுக்கலையா?
இல்லை அந்த அளவுக்கு இவர் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரான்றது தெரியல, ஊடகம்லாம் வந்துட்டு கவர் பண்ணுற அளவுக்கு. ஏன்னா இப்போது சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தால் கூட உடனடியாக அதை மீடியா வந்துட்டு ரொம்ப கவர் பண்ணதான் ஆளுங்கட்சி தரப்புலேருந்து பண்ணுறாங்க அப்படின்ற போது. ஆனால் உதயநிதி ஸ்டாலினோட பிரச்சாரம் வந்துட்டு பொது வெளியில் இன்னும் வரல, பெருசாக வந்துட்டு இங்கே வெளியில் பேசப்படவே இல்லை. பார்க்கலாம் இன்னும் வரக்கூடிய நாட்களையாவது தெரியுதா அப்படின்றத. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கடந்த தேர்தலெலாம் 2021 சட்டமன்ற தேர்தலில் எய்ம்ஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு செங்கல்லாம் எடுத்து பிரச்சாரம் பண்ணியிருந்தார். அதே போல் நீட்டை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு நீட்டு முட்டையெல்லாம் வச்சு காமிச்சிட்டு இருந்தார். இதெல்லாம் பார்க்க முடியுது. இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு என்ன யுக்தியை கையாளுறாரு அப்படின்னு வெளியில வரல. ஸோ இதனால தான் வெளியில வரல என்னன்னு தெரியல. ஒருவேளை போயிட்டு ரகசியமாக யாரையும் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காரான்னு தெரியல. ஒவ்வொரு சுற்றுப்பயணத்திலையும் போயிட்டு ஒவ்வொரு மாவட்ட வாரியாக போயிட்டு மக்களை சந்திச்சா கண்டிப்பாக வந்துட்டு ஊடகம் கவர் பண்ணியிருக்கோம். மாவட்ட செயலாளரை சந்திச்சா ஏதாவது ஒரு தகவல் வெளியில் வந்திருக்கும். ஆனால் இது வரைக்கும் பொது வெளியில் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்ற ஆக்டிவிட்டிஸ் வரல. ஆனால் வந்துட்டு சுற்றுப்பயணத்தை தொடங்கிட்டேன் அப்படின்ற செய்தி மட்டும் வெளியில் வந்திருக்கு.
இப்போ வந்துட்டு தவெக தலைவர் vijay அவர்கள் வந்துட்டு பிரச்சாரம் தொடங்கியிருக்காரு. இப்ப நம்ம பேசக்கூடிய நேரத்துல பிரச்சாரம் போயிட்டு இருக்கோம். ஆனா இந்த பிரச்சாரம் தொடங்குறதுக்கு முன்னாடியில இருந்து இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் அதை தொடங்குறதுக்கு ஏன் இவ்வளோ பண்ணாங்க?
காவல்துறை தரப்புலேருந்து பல கட்டமான விதிமுறைகள்லாம் கொண்டு வந்திருந்தாங்க, பல கட்ட நிபந்தனைகளும் கொண்டு வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட 23 நிபந்தனைகள்லாம் அவங்களுக்கு இதெல்லாம் கடைபிடிக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா உடனடியாக உங்களுக்கு பிரச்சாரம் தடை செய்யப்படும் அப்படின்னு காவல்துறை தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. ஆக மொத்தம் இந்த அதாவது vijay அவர்கள் கட்சி தொடங்கியதுலேயே பார்த்தீங்கன்னா பல சிக்கல்னே சொல்லலாம். அவர் வந்துட்டு மாநாடு ஏற்படுத்துவதற்கு ஒரு சிக்கல், மாநாடு இடம் வந்துட்டு வழங்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிக்கல். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய செல்வாக்கு கொண்ட திமுக ஆளுங்கட்சியை சார்ந்த அமைச்சர்கள் தான் அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆனா அவரு தொடங்குறதுன்னா எப்படியா இருந்தாலும் பிரச்சாரம் பண்ண போறோம், ஒரு பெரிய தலைவர் வந்துட்டு வெளியில பண்ண போறாருன்னா கண்டிப்பா வந்துட்டு ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்கும். இது வந்துட்டு முன்ன பிஃபோராகவே சொல்லணும். ஆக்சுவலாக இவங்க பிஃபோராகவே தான் சொல்றாங்க. மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடியுமே சரி, பிரச்சாரம் பண்றதுக்கு முன்னாடியுமே சரி, இவங்க வந்துட்டு சொல்லிட்டாங்க, தகவல்லாம் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் ஏன் இவங்க இப்படிலாம் ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்காங்க?
இல்லை, நம்ம கடைசியாக நடந்த அந்த மதுரை மாநாட்டிலே பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்துட்டு சேர்கள் உடைஞ்சிருந்ததை பார்க்க முடிஞ்சது. கூட்டம் வந்துட்டு அளவுக்கு அதிகமாக வரும். ஏன்னா சினிமா நடிகர்னு தாண்டி, அரசியல் தலைவர் தாண்டி சினிமா நடிகர் அப்படின்றத இங்கே பார்க்கணும். சினிமா நடிகர்ன்ற போது எல்லாருக்குமே ஒரு ஆசைன்னு இருக்கும், vijay வந்துட்டு பார்க்கணும் அப்படின்றது. ஆக கூட்டம்லாம் வரும். ஏன்னா மதுரை மாநாட்டிலே பார்த்தீங்கன்னா அவர் அந்த ரேம்பாக்கில் போடுறதுக்காக அந்த வேலியில் கிரீஸ்லாம் தடவி இருந்த போதே அவங்க அதெல்லாம் தாண்டி தான் உள்ளே வந்திருந்தாங்க. ஸோ அப்படின்ற போது இவங்களை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்கன்னே பார்க்கலாம் நம்ம சைட்லேருந்து.
ஆனா இப்ப அவரு அரசியல் கட்சி தலைவர்ல, இப்ப தலைவரா தன்னோட பணியை வந்துட்டு அவரு செய்யறாரு. அப்போ ஏன் இவ்வளோ தடங்கள் இருக்கு? அப்போ வந்துட்டு இத அதாவது தொண்டர்கள் வந்துட்டு இத புரிஞ்சுக்கணுமா என்னன்னே ஒண்ணும் புரியல.
இல்லை, தொண்டர்கள் புரிஞ்சிக்கணுமான்றதை இப்போ அதான் இன்னைக்கு நம்ம பேசிட்டு கூடிய நேரத்தில் பார்க்குறோம். கூட்டம்லாம் அதிகமாக தான் இருக்குது. அவங்க என்ன மாதிரி அதாவது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அவர் ஒவ்வொரு வாரமாக போகிறேன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலையும் எப்படி அதாவது ஒவ்வொரு நாளைக்கும் 3 மாவட்டங்கள், வாரந்தோறும் சனிக்கிழமையில் போகும்போது ஒரு 3 மாவட்டத்தில் போயிட்டு பேச இருக்கிறாரு. அதுவும் ஆளுங்கட்சியை சார்ந்த முறைகேடுகள் என்ன இருக்குது, ஊழல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத பேச போகிறாரு. அதே போல் திமுக பாஜக வந்துட்டு மெயினாக அட்டாக் பண்ண போகிறாரு. இப்போ ஒவ்வொரு மாவட்டத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, அந்த மக்களுக்கு என்ன தீர்வு அப்படின்றத கையில் எடுத்து பேச போகிறதா சொல்கிறாங்க. ஆனால் அவர் அதிகபட்சமாக பேச போகிறதே ஒரு 20 நிமிஷம் தான் பேச போகிறாரு. அதளவுக்கு தான் காவல்துறை பர்மிஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்லாம் தகவல் வெளியில் வந்திருக்கு இல்லையா? ஸோ பார்க்கலாம் வரக்கூடிய நாட்கள் அவரோட பிரச்சாரம் வந்துட்டு எந்த அளவுக்கு மக்களிடத்தில் ஏற்பட்டிருக்கு, அவருடைய தொண்டர்கள் வந்துட்டு எந்த ஒரு அகலையும் ஈடுபடாமல் அந்த பிரச்சாரம் முழுமையாக வெற்றி அடையுமா அப்படின்றத பார்க்கலாம்.
இப்ப நம்ம பேசிட்டு இருக்க நேரம் ஆல்ரெடி நம்ம சொன்னோம் அவரோட பிரச்சாரம் வந்துட்டு தொடங்கியிருப்பாருன்னு. தொடங்கினதுக்கு அப்புறம் மீண்டும் வந்துட்டு நம்ம இணைந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கலந்துரையாடலாம் பண்ணலாம்.
அடுத்த வாரம் கண்டிப்பாக, அடுத்த வாரம் ஷோவில் கண்டிப்பாக என்ன நடக்குது, என்ன அவருக்கு தாக்கம் எப்படி இருக்குது மக்களிடத்தில், ரசிகர்கள் தான் வராங்களா இல்லை வந்துட்டு தொண்டர்கள் வராங்களா, அவருக்கான ஆதரவு எப்படி இருக்குது வெளி உலகத்தில் அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ வந்துட்டு தமிழகத்துல வந்துட்டு 4 முனை போட்டி அப்படின்னு சொன்னாங்க. ஆனா 3 கட்சிகள் மட்டும்தான் தொடர்ந்து பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்காங்க. அப்ப அந்த 4வது கட்சி அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அப்ப 4 முனை போட்டின்னு சொன்னது
அதுதான் தமிழகத்தில் அதிமுக திமுகன்ற இருக்கும்போது மூன்றாவது கட்சியை அதை சொல்றீங்கன்னா vijay அவர்கள் வந்துட்டு பிரச்சார கையில் எடுத்திருக்காரு. எப்பயுமே வந்துட்டு தேர்தலில் போட்டிட்டு வெற்றி பெறாத ஒரு கட்சி வந்துட்டு தேர்தலில் போட்டி மட்டுமே இட்டுட்டு இருக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி.
இது வரைக்கும் அவங்க பிரச்சாரத்தில் ஈடுபட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா ஈடுபட்டுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இயற்கை வளத்தோடு பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதெல்லாம் வாக்குகளாக மாறுமா அப்படின்றது தேர்தல் முடிவுக்கு பிறகு தெரியும். அவர் வந்துட்டு மரங்களோட பேசுகிறேன், நான் வந்துட்டு காற்றோட பேச போகிறேன், நீரோடு பேச போகிறேன், மாடுகளுக்கு விடுதலை அப்படின்லாம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு இருக்காரு. அது வரவேற்பு இருக்கு அந்த மக்களிடத்துல. ஆனால் வரக்கூடிய தேர்தலில் அது வந்து வாக்குகளாக மாறுமா அப்படின்றத தேர்தல் முடிவுக்கு பிறகு பார்க்கலாம். இன்னும் தேர்தலுக்கு 6-7 மாதங்கள் இருக்கின்றது. இதற்காக நாம் தமிழர் கட்சி வரக்கூடிய நாட்களையாவது வந்துட்டு என்ன மாதிரி பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஆனால் 4 முனை போட்டி தான் இருக்குது. இது வரைக்குமே மும்முனை போட்டிகளில் வந்துட்டு 3 அணிகளுமே களத்தில் இறங்கி சந்திச்சுட்டு இருக்காங்க. 4வது முனையான நாம் தமிழர் கட்சி என்ன பண்ண போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.
திமுகல வந்துட்டு நிறைய திட்டங்களை வந்துட்டு அறிமுகப்படுத்தினாங்க. உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், அந்த மாதிரி நிறைய வந்துட்டு இது பண்ணாங்க. அதெல்லாம் எந்த நிலைமையில இருக்கு, எப்படி போயிட்டு இருக்கு?
எல்லா திட்டத்தையுமே கடைசி ஒரு 6 மாதத்தில் சரி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, அதாவது கொண்டு வந்துட்டு இருக்காங்க. மக்களுக்கான தேவையை வந்துட்டு பூர்த்தி செய்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கும் போது தான் அந்த உங்களுடன் ஸ்டாலின் அந்த மனுக்கள் பெறுது தான் முகாமில் வந்துட்டு ஏற்படுத்தியிருந்தாங்க. முகாம்குள்ள அந்த மனுக்கள் வந்துட்டு தீர்வு கிடைச்சதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நம்ம நிறைய காணொலிகள்லாம் பார்த்தோம். வைகை ஆற்றில் கடந்ததும் சரி, அலுவலகத்தை புகுந்து திருடி எடுத்துகிட்டு போய் வைகை ஆற்றில் போட்டாங்க அப்படின்ற விளக்கம்லாம் பார்க்க முடிஞ்சுது. அதே போல் மனு கொடுத்த பெரியவரை காவல்துறையினர் தாக்கிய சம்பவம்லாம் பார்க்க முடிஞ்சுது. அந்த மனுக்கான தீர்வு கிடைச்சதா அப்படின்னு மக்கள் வந்துட்டு இது வரைக்கும் யாருமே ஓப்பனாக வந்துட்டு வெளியில் பேச கிடையாது. இந்த மனுக்கெல்லாம் வாங்கி வைக்கப்பட்டதை தவிர அவங்கள தீர்வு கொடுத்தாங்களா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி தான். கடந்த முறை எப்படி தேர்தலுக்காக மனுக்கெல்லாம் பெட்டிகளில் வாங்கிட்டு போயிட்டு வச்சுருந்தாங்களோ அதே போல் தான் இப்பயும் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத. இதை இவங்க கொண்டு வர ஒவ்வொரு திட்டமே பார்த்தீங்கன்னா தோல்வியில் தான் முடியுது. ஆனால் இவங்க வந்துட்டு வெற்றி வெற்றின்னு சொல்லி இவங்க மட்டுமே விளம்பரம் படுத்துனாலே தவிர எதிர்கட்சிகள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தோல்வியை சுட்டி காட்டிட்டு இருக்காங்க. டீ கடையில் பார்த்தீங்கன்னா அந்த உங்களுடன் ஸ்டாலின் அந்த விளம்பரத்தை போட்ட மனுக்களோட பேப்பர்லாம் வடமடிக்கிறதுக்காக அங்கே இருந்துச்சுலாம் பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்துட்டு எந்த அளவுக்கு போயிட்டு இருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு திட்டத்தை ஒரு விளம்பரத்துக்காக ஏற்படுத்திட்டு மக்களுக்கு எந்த ஒரு நல்லதுமே பண்ணலன்றாங்க. அதே போல் 99% நாங்கள் வந்துட்டு தேர்தல் வாக்குறுதியெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அமைச்சர் தங்கம் தென்னரசுலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒரு 360 வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்கோம், ஒரு பாதிக்கு பாதி முடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் மக்களோட கவனத்தில் இருக்கும். கண்டிப்பாக 2020 சட்டமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு திமுக கை கொடுக்குதுன்றதை அதையும் காத்திருந்து தான் பார்க்கணும்.
இப்போ விசிகா தலைவர் Thirumavalavan அவர்கள் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏன் நான் வந்துட்டு திமுகல இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. பாத்தீங்களா?
பார்த்தேன். அதாவது 2 சீட்டுக்காகலாம் நான் வந்துட்டு திமுக கூட்டணியில் இருக்க கிடையாது, நான் வந்துட்டு பெரியார் பயிற்சி பட்டறையில் படித்தேன், அதனால நான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. தொடர்ச்சியாக அவர் மீது வந்துட்டு ஏன் திமுக கூட்டணியில் இருக்கீங்க, ஏன் வந்துட்டு அடிமைப்பட்டு இருக்கீங்க, ஏன் கொத்தடிமைகளாக இருக்கீங்க அப்படின்னு அவர் மீது விமர்சனம் வந்த வண்ணமே இருந்துச்சு. அதற்காக தான் ஒரு விளக்கம் கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காரு. இவர் நாம பேசியிருக்கோம் பல முறை செய்தியாளர் சந்திப்பில் ஒரு நிகழ்வுல இருக்கிறேன் அப்படின்றத காண்பிக்கிறதுக்காக தான் இவரும் ப்ரெஸ் மீட்லாம் சரி எல்லாத்துலேயும் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அதன் அடிப்படையில் தான் இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு ஏன் இருக்கேன் அப்படின்ற ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு முறையுமே ஒவ்வொரு பேச்சு பேசும்போது அது வந்துட்டு கான்ட்ரவர்சி ஆகும்போது இவர் கூட்டணி விட்டு வெளில போறாரா அப்படின்லாம் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தும். இப்போது விஜயோட பிரச்சாரத்துக்கே பார்த்தீங்கன்னா அனுமதி காவல்துறை தரல அப்படின்னு உடனே இது வந்துட்டு ஏற்புடையதல்ல அப்படின்லாம் வந்துட்டு பேசியிருந்தார். உடனடியாக vijay பக்கம் போறாரா அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த விளக்கமே வந்துட்டு நான் இப்போ ஏன் திமுக கூட்டணியில் இருக்கேன் அப்படின்னா பெரியாரோட சித்தாந்தம், பெரியாரோட பயிற்சி பாட்டுகள் நான் படித்தேன், அதனால இங்கே தொடர்கிறேன் அப்படின்றாரு. Vijay அவர்களும் பெரியாரோட கொள்கை தான் பின்பற்றுறாரு. பார்க்கலாம் அப்போ vijay கூட கூட்டணிக்கு போகிறதுக்காக இது ஒரு சமிக்கையை கொடுக்குறாரா அப்படின்றத. ஆனால் இந்த மாதிரியான விளக்கம் வந்துட்டு ஆரம்பத்துலேருந்து இவர் கொடுத்துட்டு தான் இருக்காரு. அப்போ பட்டியலின மக்கள் வந்துட்டு முன்னேறுவதற்காக நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டால் ஒரு கொஸ்டின் மார்க் கிடையாது, தாக்குதலில் தான் ஈடுபட்டிருக்கேன் அப்படின்னு வேணா சொல்லுவாங்க அவங்க தரப்புல இருந்து.
இப்போ திரு செங்கோட்டையன் அவர்களை வந்துட்டு பாஜக தான் இயக்குறாங்க அப்படின்னு வந்துட்டு இவர் விமர்சனம் வச்சிருந்தாரு.
அதை விமர்சனம் வச்சிருந்தார். அதாவது வந்துட்டு அவர் வெளியில வந்தவனே ஒருங்கிணைஞ்சு செயல்படணும்னு சொன்னப்போ வரவேற்றிருந்தார் Thirumavalavan. அதாவது அவர் யாரும் இயக்க கிடையாது, அவர் பின்புலத்தில் யாரும் கிடையாது, அவர் ஸ்டேட்மெண்ட்டு நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போது டெல்லியெலாம் போயிட்டு அவர் அமித்ஷா அவர்களையும் நிர்மலா சீதாராமனையும் சந்திச்சு வந்ததாக சொன்ன உடனே பாஜக தான் வந்துட்டு செங்கோட்டையன் இயக்குகிறது அப்படின்னு சொல்றாரு. பாஜக வந்துட்டு செங்கோட்டையன் இயக்கணும் அப்படின்னா எதற்காக இயக்கணும்? அதிமுகவோட ஏப்ரல் மாதமே கூட்டணி வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்படி இருக்கும்போது இவர் வந்துட்டு புதுசாக ஒரு பூகம்பத்தை கிளம்புறாரு. பாஜகவோட பிடியில் தான் அதிமுக இருக்கு அப்படின்னு சொல்ல வராரா என்னன்னு தெரியல. தொடர்ச்சியாக இந்த மாதிரி இவர் பேசும்போது இவர் மேல் தான் மேலும் மேலும் விமர்சனம் வந்துட்டு இருக்கு. நீங்க தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சீங்க, நீங்க இப்போ பிரச்சாரம் போறதெல்லாம் சொல்றீங்க, ஏன் முதல்வராக நிற்க வேண்டியதானே, உங்களுக்கு ஆதரவு இல்லையா, நீங்க ஏன் திமுக கூட போய் நிற்கிறீங்க அப்படின்லாம் வந்துட்டு கேள்வி வைக்கிறாங்க. இதற்கெல்லாம் ஒரு பதில் சொன்னார் அப்படின்னா எப்பயும் வந்துட்டு வெளியில வந்து சத்தியமா வேற ஒரு கூட்டணி இல்லை அவரே வந்துட்டு முதல்வர் வேட்பாளராக நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் வந்துட்டு அவர் சேஃபாக அப்படியே கேம் விளையாடுறாரு அப்படின்னா அம்பேத்கர் அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்துட்டு பிரதமராக வேண்டிய கனவுல தான் நான் எங்களுக்கு சொல்லியிருக்காரு, நாங்கள் பிரதமராக தான் ஆகுவோம், தமிழகத்தில் நாங்கள் முதலமைச்சர் ஆக மாட்டோம் அப்படின்னு தான் சொல்றாரு. இவர் ஏன் அப்படி பேசிட்டு இருக்காருன்னா நானும் இருக்கிறேன் அப்படின்றத திரும்ப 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 இங்கே உணர்த்திட்டு இருக்காரு. திமுக கூட்டணிலாம் நான் தொடர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பார்க்கலாம் என்ன நடக்குது அரசியல் காலத்துல.
தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்துல தொடர்ந்து பல பிரச்சனைகளும் பல விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து இது குறித்து நம்ம மீண்டும் மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.